இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதிகளில் உள்ள வீடுகளில் பொதுப்பணித்துறையினர் செலவிலேயே வாட்டர் சீல் அமைத்துக் கொடுக்க உள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தகவல் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கழிவறையில் இருந்து வெளியான விஷவாயு தாக்கி மூன்று பேர் பலியானதை தொடர்ந்து அப்பகுதியில் உயிரிழப்பை தடுக்கும் வகையில் வீடுகளில் கழிவறை இணைப்புகளில் பொதுப்பணித்துறை மூலம் வாட்டர் சீல் அமைத்துக் கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து அத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கூறுகையில், புதுநகர் பகுதியில் கழிவறையில் இருந்து விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும், இதனை அறிந்த முதலமைச்சர் ரங்கசாமி அங்குள்ள அனைத்து வீடுகளிலும் உள்ள கழிவறை இணைப்புகளை உடனடியாக சரி செய்து தர வேண்டும் என உத்தரவிட்டதின் பெயரில் அனைத்து துறை அதிகாரிகளும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அதற்கான காரணத்தை கண்டறிந்து கழிவறை இணைப்புகளை சரி செய்து வருவதாகவும், மேலும் வாட்டர் சீல் இல்லாமல் உள்ள வீடுகளில் அதனை பொதுப்பணித்துறை செலவிலேயே வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு செய்து கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், மற்றவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவர்களை உடனடியாக அதனை சரி செய்ய உத்தரவிட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில்,
போகுது. அந்த இதுகளை வரல தான் இந்த இதெல்லாம் நடக்குதுன்ட்டு கருதுகிறோம். அதில் அந்த மெயின் பைப் லைனில் டைரெக்டாக கனெக்ஷன் சில வீட்டில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இப்போ வந்து நமது முதலமைச்சர் ஐயா அவர்கள் உத்தரவுப்படி அதில் மெயின் கனெக்ஷன் கொடுத்தவங்களாம் இலவசமாகவே கவர்மெண்ட்டே வந்து எடுத்து அந்த தொட்டியை கட்டி அதில் கனெக்ஷன் பண்ணி விடுறதா இப்போ சொல்லியிருக்கோம். இது பத்தாதான் மீதி இருக்கிற அஞ்சு தெருவுலேயும் வந்து இதே போல் கவர்மெண்ட் செலவுலேயே தப்பாக கனெக்ஷன் கொடுத்த இடத்துல எல்லாம் ரெக்டிஃபை பண்ணி எல்லா வீட்லேயும் கொடுக்குறோம். அதுக்கு அப்புறம் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இது மெயின் லைன்லேயே கனெக்ஷன் கொடுக்குறாதீங்க, இப்போ டெம்பரரியாக வேணால் கொடுங்க. இந்த மெயின் லைனில் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு புது பைப் லைன் போட்டு அதில் ஜாயின் பண்ணி பண்ணுங்கன்ட்டு நான் முதலமைச்சர்கிட்டையும் பிடபிள்யூ மினிஸ்டர்கிட்டையும் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.